வணக்கம். உளவியல் மற்றும் பொருளாதாரம் தொகுப்பு ஒன்று. இளைஞர்கள் தங்கள் பெற்றோர் தவிர்த்து மற்ற முதியோர்களிடம் இருந்து விலகி இருக்க முயற்சிக்கவும். காரணம் என்னவெனில், மற்ற சில முதியோர்கள் தங்களின் அதிகாரத்தை காட்டவும் கடவுளாக நிரூபிக்க அவர்களின் மகன் சம்பாதிக்கும் பணத்தை சொல்லி நம்முடன் ஒப்பிட்டு காட்டுவர். நீ என்ன செய்கிறாய் என கேட்டு பின்னர் அவர் என்னுடைய மகன் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்கிறான் என்று கூறுவார். நம் வருமானம் குறைவாக இருக்கலாம், ஆனால் வழிப்போக்கு முதியவன் சொல்லில் இருந்து நமக்கு தாழ்வு மனப்பான்மை உருவாகிவிடும். அன்று நாள் மொத்தமாக சூனியம் ஆகிவிடும். வழிப்போக்கு முதியவன் கூறியவற்றை மனதில் ஏற்ற வேண்டாம். உங்கள் மனபாரத்தை குறைக்க நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள், உற்றவரிடம் மட்டும். பின்னர் நல்ல உணவு சாப்பிடுங்கள். உணவு மனவலிக்கு சிறந்த மருந்து. தூக்கம் ஒரு வலி நிவாரணி. இப்படிக்கு மணிகண்டன்.